மாலை வணக்கம். முதுமையின் கொடுமை. எனக்கு ரெண்டு கோடி ரூபாய் சொத்து இருக்கு, எனக்கு யாருமே தேவையில்லை. இப்படித்தான் அந்த அறுபத்தைந்து வயது பெரியவர் ஆரம்பித்தார். கொஞ்சமாக குடித்திருந்தார் போல, நிலை இல்லாமல் இருந்தார். ஒரு பதினைந்து நிமிடம் அவரோட அறுபத்தைந்து ஆண்டுகால வாழ்க்கையை பெருமிதத்தோடு சொல்லி முடித்தார். சின்னவன் ஆஸ்திரேலியால இருக்கான், பொண்ணுங்க ரெண்டு பேரு, ஒருத்தர் சென்னையில கொடுத்துருக்க, இன்னொருத்தி புனேல இருக்கா, மாப்பிள்ளை மிலிட்ரியில இருக்கா, பெரியவன் எங்கூட இருக்கா, நிறைவான வாழ்க்கை என்றார். இவர் அந்த மருத்துவமனைக்குள் நுழைந்த நாள் நன்றாக நினைவில் மருத்துவருக்கு இருக்கிறது. மனைவியுடன் வந்தார். ஏதோ விசேஷ வீட்டுக்கு போய் விட்டு வந்திருப்பார்கள் போல. நிறைய நகைகளும் பட்டுப்புடவை வேஷ்டியுமாக ஒரு செழிப்பு அவர்கள் உடையில் இருந்தது. மிகுந்த கனிவுடன் பேசினார்கள். தங்கள் உடல் உபாதைகளை சொன்னவர்கள் பின் தாங்கள் ஒரு ஆசிரியர் குடும்பம் என்றார்கள். மகன்கள், மகள், மனைவி, பெரியவர் என அனைவரும் ஆசிரியர்கள். சர்க்கரை நோய்க்கு மருந்தெடுப்பதால் அவரை தொடர்ச்சியாக மருத்துவமனைக்கு வந்து பார்க்க வந்தார். ஊரில் ரியல் எஸ்டேட் சூடு பிடிக்க தொடங்கிய காலம் அது. அவர் முன்னாளில் எப்பொழுதோ வாங்கிய நிலம் நல்ல மதிப்பு மிக்கதானது, தன்னை வெல்ல யாரும் இல்லை என்றும் மற்றொரு நாள் சொல்லி சென்றார். பெருமிதமாகவே அவர் இருந்தார். ரெண்டு மூன்று வருடங்களுக்குள்ளாகவே அவருடைய பேச்சில் சின்ன மாற்றங்கள் தெரிந்தது. எதையோ தொலைத்தது போல வெறிச்சிட்ட கண்கள். என்ன சார், எப்படி இருக்கிறீங்க என்ற கேள்விக்கு முன்னை போல பளீர் சிரிப்பில்லை. இருக்கிறேன் டாக்டர் என்ற ஒற்றை வரி பதில் வந்தது. அவரை தேற்றும் விதமாக அப்புறமா பிள்ளைகள்லாம் எப்படி இருக்காங்க என்று மருத்துவர் பேச ஆரம்பித்தார். எல்லாரும் நல்லா இருக்காங்க சார், ஆனால் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, நமக்கு கூட ஒரு ஆள் இல்லைன்னு வருத்தமாக இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல சார், பாவம் என்ன சூழ்நிலையில இருக்காங்களோ. எல்லாரும் ரொம்ப பாசக்காரங்க தான் சார், ஆனால் காலம் எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்கு. ஒருத்தரோட ஒருத்தர் நேரம் செலவழிக்க முடியாம பஞ்சா பறக்கிறாங்க. கேட்டா அமெரிக்காவா பூனே வாங்குறாங்க, நமக்கு எதுவும் செட் ஆகுறது இல்லை சார், இப்படியே ஓட்டிட்டு இருக்கேன் என்று மருத்துவரிடம் சொன்னார். அவங்களும் சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும்னு ஒரு எண்ணம் இருக்குமில்ல சார். அதான் சார் புரியல, அவங்க வாழ்க்கை முழுக்க ஓடி சம்பாதித்தாலும் சேர்க்க முடியாத சொத்து எங்ககிட்ட இருக்கு. நானே கொடுத்தாலும் அது இப்போ அவங்களுக்கு தேவைப்படாது போல. எதன் பின்னால ஓடுறாங்கன்னே தெரியல, எல்லாரும் ஒரே ஓட்டமா ஓடுறாங்க. வாழ்க்கை புரிந்து கொள்ள எல்லாருக்கும் ஒரு அறுபத்தஞ்சு வயசு ஆகணும் சார் என்று மருத்துவரிடம் சிரித்தார். நடுவில் பார்க்கின்சோனிசம் பாதித்தது. அப்பொழுது மனிதர் அசரவில்லை. வயதானால் வருவதுதானே, இதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். பெரிய வேடிக்கை என்னவென்றால் மனம் சோர்வடையும் போதெல்லாம் இந்த நோயின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். அவரின் மன உறுதிக்கு முன்னால் நோய் கொஞ்சம் தோற்றுதான் போனது. சில காலத்துக்கு பின் முன்பு மிகவும் தளர்ந்து போயிருந்தார். அவர் மனைவி துணையாக மருத்துவமனைக்கு கூட்டி வந்தார். தன்னுடைய மூத்த மகன் பைக் ஆக்சிடென்டில் திடீரென்று இறந்ததாக சொன்னார். பாவமாக இருந்தது. என்ன பதில் சொல்வதென்று சார் பையன் திடீர்னு போயிட்டான் சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் என்றார். மருத்துவர் அவர் மனைவிடம், அவர் எப்படியாவது தேற்றுங்கள், இல்லை என்றால் நோயின் கடுமை அதிகரிக்கும் என்று மருத்துவர் சொன்னார். அவர் மனைவி மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மார்பகத்தை இழந்திருந்தார். அவரை ஆதரித்து அணைத்து கூட்டி சென்றதை பார்க்கும்போது சிறிது நிம்மதியாகத்தான் இருந்தது. எதிர்பார்க்காத அளவில் மிக விரைவாக அந்த பாதிப்பிலிருந்து மீண்டார். மகனின் மனைவியை டீச்சர் ட்ரைனிங் படிக்க வைத்தார். மகனின் வேலையை மருமகளுக்கு வாங்கி கொடுத்தார். தன் பேத்திக்கு, அதாவது இறந்த மகனின் மகளுக்கு திருமணம் முடித்து வைத்தார். மரு மருமகளிடம் வேலை வாங்கி கொடுத்தாயிற்று. இனி உன் வாழ்க்கையை நீயே பார்த்துக்கொள், நீ திருமணம் முடித்தாலும் எங்களுக்கு சம்மதமே என்று அவளுடைய தந்தை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. மூன்று மாதம் முன்பு மறுபடி தம்பதி சமேதராக வந்தார்கள். மகன் தங்களுக்கு விசா அனுப்பி உள்ளதாகவும் ஆஸ்திரேலியா போவதற்கு முன் உடம்பை செக் பண்ண வந்தோம் என்றும் வந்தார்கள். மருத்துவர் மகிழ்ச்சியாக அனுப்பி வைத்தார். அப்போது சென்றவரை வெகு காலத்துக்கு பின் இன்று காலையில் தான் மீண்டும் மருத்துவர் பார்த்தார். நடுங்கியபடி அமர்ந்தார். என்ன சொல் செய்கிறது என்று கேட்டதுக்கு பதில் இல்லை. ஏதோ தப்பு இருக்கிறது என்று புரிந்தது. அவர் அழுதால் என்ன சொல்வது என்று மருத்துவரின் மூளையில் ஒரு கேள்வியும் இருந்தது. அதனாலே அவரால் அவர் முகம் பார்த்து பேச முடியவில்லை. மீண்டும் கேட்டார், என்ன சார் உடம்புக்கு ரொம்ப முடியலையா என்று. அவர் சில நிமிடங்கள் மருத்துவரை உற்று பார்த்துவிட்டு, என் மனைவி என்னை விட்டு போயிட்டா, அதனால திரும்ப நான் தண்ணி அடிக்கிறேன், உடம்புக்கு முடியல என்றார். அந்த அதிர்ச்சியை அவரால் உள்வாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏழு வருடங்களாக அவரை ஆட்கொண்டு ஒன்றும் செய்ய இயலாமல் இருந்த பார்க்கின்சோனிசம் நோய் இப்பொழுது இரண்டு மாதங்களில் அவரை முழுமையாக சேதப்படுத்த ஆரம்பித்திருப்பது தெரிந்தது. தொடர்ச்சியாக பேச இயலவில்லை, நிற்க இயலவில்லை, நடுங்காமல் தடுமாறாமல் நடக்க இயலவில்லை. அனைத்தும் இரண்டு மாதங்களில் தனிமை. இனி இவரை என்ன செய்ய போகிறதோ தெரியவில்லை. மனைவி இருக்கும்போது தெரில சார், பேப்பர் எடுத்து கொடுக்க ஆள் இல்லை, தண்ணி கொடுக்க ஆள் இல்லை, தனியாக இருக்கேன் டாக்டர், மக கல்யாணம் பண்ணி போயிட்டா, மருமகளுக்கு இப்போ என்னை பார்க்க முடியாது, மகன் ஆஸ்திரேலியாவில் இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்றார். மருத்துவருக்கு தெரிந்த ஆறுதல் வார்த்தைகளை அவர் சொன்னார். இவரால் இனி நடக்க இயலாது, இவருக்கு கவலை அதிகமாக ஆக இவர் நோய் இவரை மெல்ல ஆட்கொண்டு ஆள்கொள்ளும், அதனால் இவரை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று யாரிடம் சொல்வது? நல்ல வேளை அவர் அழவில்லை. அழுதால் எனக்கும், அதாவது மருத்துவருக்கும் அழுது விடுவோம் என்ற ஒரு மனநிலை. அவரும் டீச்சர் என்றாரே, முதுமை நமக்கும் வரும் என்று டீச்சர்களுக்கு யார் பாடம் எடுப்பது? இவரால் இனி இப்போ பழைய நிலைக்கு அந்த மருத்துவமனைக்கு வர இயலுமா என்று தெரியவில்லை.
வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டரை போல மேலே எழும்பி கீழே இறங்கி நமக்கு பல்வேறு அனுபவங்களை தருகிறது. அதில் மகிழ்ச்சியும் இருக்கும், அதிர்ச்சியும் இருக்கும். அனைத்துக்கும் தயாராக இருக்க பணம் மட்டும் போதுவதில்லை. அன்பாக அரவணைக்க, ஆறுதலாக பேச சக உயிர் வேண்டும். உறவுகளில் மட்டுமே அது சாத்தியமாகிறது. உடன் பிறந்தவர்களோ கைப்பிடித்தவர்களோ ஒருவருக்கொருவர் ஆறுதல் அளிக்காமல் வாழ்க்கை முழுவதும் எதன் பின்னால் ஓடுகிறோம்? யாருக்காக ஓடுகிறோம்? வாழ்க்கையை துவக்கும் போது எல்லாருக்கும் ஒரு தேடல் இருக்கிறது. சக மனிதனை விட ஒரு படி முன்னேறிவிடும் வெறி இருக்கிறது. எல்லாரும் வெற்றியை நோக்கி தான் ஓடுகிறோம். இலக்கை அடைந்தோமா? எதுதான் இலக்கு? நமது ஓட்டத்தை எப்போது நிறுத்துவது? ஓடி களைத்து சோர்ந்து நிற்கும் போது எல்லையில்லா ஒரு பெருவெளியில் மாட்டிக்கொண்டதை உணர்வோம். நமது அனுபவத்தை கேட்க யாரும் இருக்க மாட்டார்கள். இதுவரையிலும் பலர் சொல்வதை நாமும் கேட்கவில்லையே. ஒரு கதையின் முடிவையோ சினிமாவின் முடிவையோ அவளை ஏன் ஒரு எலெக்ஷன் முடிவை கூட யூகித்து சொல்ல முடியும். நமக்கு நமது வாழ்வின் இறுதி எப்படி இருக்கும் என்று யூகித்து அதற்கு தயாராவதில் என்ன தயக்கம்? நமக்கு கிடைத்திருப்பது ஒரு வாழ்வுதான். அது பெரும்பாலும் எப்படி முடியும் என்பதை யூகிக்க நமக்கு பெரிய கஷ்டம் எதுவும் இருக்க போவதில்லை. ஆனாலும் நமக்கு அதுக்கு துணிவதில்லை. நாம் முடிவுக்கு நாம் தயாராக இருந்திருந்தால் இன்று பல்வேறு நகரப்புறங்களில் பூட்டிய வீட்டில் வாரக்கணக்கில் கண்டுகொள்ளப்படாமல் இறந்து நாறி கிடக்கும் பெரியவர்களை பற்றி கேள்விப்படுவோமா? அவர்களை பற்றி விசாரித்தால் வசதியானவர்களும் அவர்களின் சொந்தக்காரர்கள் வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரியும். ஏன்னா எனில் இந்த முதியவர்கள் ஓடிய ஓட்டத்தின் பலன் என்ன? கிராமங்களில் முதியோரை அரவணைக்கும் இடமாக சாவடிகள் இருந்தன. ஒரு வயதுக்கு மேல் முதியவர் ஒன்று கூடும் இடமாக அவர்களுக்கு சமூகம் புகலிடம் அளித்திருந்தது. இன்று அவையும் வழக்கொழிந்து விட்டன. மருத்துவ வசதிகளால் பெரிய பெருகி வரும் முதியோர்களுக்கு அவர்களின் உயர்த்தத்திலே பெரும் பிரச்சனையாகி இன்று அவர்கள் தனிமையிலிருந்து மீட்க முதியோர் காப்பங்களே மிச்சம் இருக்கின்றன. நம் ஓட்டத்தை முடித்து எல்லைக்கோட்டை தொடும்போது போதுமான ஓய்வும் தாங்கி பிடிக்க உறவுகளும் இருக்க பயணம் முடிய வேண்டும். அப்படி இல்லை என்றால் நன்றாக ஓடிய ஒரு மாரத்தான் வீரர் எல்லை கோட்டருகே சறுக்கிய கதையாகத்தான் நம் பயணம் முடியும். வாழ்வதற்கான திட்டமிடல் போல வாழ்க்கையின் இறுதிக்கான திட்டமிடலும் அவசியம். காசு பணம் சேர்ப்பது போல நல்ல நண்பர்களையும் உறவுகளையும் சேர்த்து வைக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக சமூகத்துக்கு பங்களிக்க வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். அதுவே இறந்த பின்னும் நம்மை பல பலர் மனதில் வாழ வைக்கும். நன்றி.